எவ்வளோ நல்லா இருந்தாலும் எந்த அளவுக்கு சீக்கிரம் செய்யறோன்றது தான் நம்ம ரொம்ப யோசிப்போம். அந்த மாதிரி பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே செய்யற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் சுக்கா. இது நெய் சோறு, வெறும் சோறு, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம்னு எல்லாத்துக்கூடயுமே அட்டகாசமா இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடாயில 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. இப்போ நீட் நீட்டா கட் பண்ணி வச்சிருக்க மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம செய்ய போற சிக்கன் சுக்கா ரெசிபி ஹாஃப் கேஜி அளவுல செய்ய போறோம். நான் ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுல மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியனையும் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். பத்தலனா அதுக்கப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம்னு. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கட்டி தயிர் 3 டேபிள் ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி அதாவது வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்க மறக்காம ஒரு ஹாஃப் லெமன் போல ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை மறந்துட்டேன். இதை மிக்ஸ் பண்ண உடனே குக் பண்ணிடாதீங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் செஞ்சா இன்னும் டேஸ்டியா இருக்கும். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை நிமிஷம் நல்லா குக் பண்ண விட்டுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சைட்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் பாத்தீங்களா, அந்த டைம்ல ஓபன் பண்ணிடுங்க. இதோட க்ளோஸ் பண்ணிட்டு குக் பண்ண வேணாம். ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தா நல்லா ட்ரை ஆகி சுக்கா மாதிரி வந்துடும். அவ்வளவுதாங்க, அருமையான சிக்கன் சுக்கா சூப்பரா ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட வச்சுட்டு மொறு மொறுன்னு தோசை, சப்பாத்தி, பரோட்டாவோட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. மறக்காம.